இன்னைக்கு திருக்கார்த்திகை நல்ல நாள்ல இன்னைக்கு கார்த்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறனால முருகருக்கும் வந்து அபிஷேகம் ஆராதனை எல்லாம் பண்ணியாச்சு.
கார்த்திகை மைந்தா கனிந்தருள் செய்வாய், போற்றிட வந்தோம் புண்ணியம் சேருவாய்.
சாயங்காலம் வந்து நம்ம விளக்கு வந்து ஏற்றுவோம். ஸோ அதனால காலையிலேயே வந்து முருகருக்கு வழிபாடு செஞ்சாச்சு. இன்னைக்கு வேல்மாறல் பாடல் நான் நேற்று செவ்வாய்க்கிழமை கொடுக்க முடியல, ஏன்னா பரணி தீபம் எல்லாம் ஏத்துனால அந்த வீடியோ வந்து நான் கொடுக்கல.
வேல் முருகா வேல் முருகா, வெற்றிகள் தருவாய் முருகா.
இன்னைக்கு இந்த வீடியோவோட சேர்த்து நான் வேல்மாறல் வந்து பாராயணம் பண்ண போறேன்.
வேல் முருகா வேல் முருகா, வெற்றிகள் தருவாய் முருகா.
கார்த்திகை நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்ததுதான் வந்து தீப ஒளி திருநாள். ஆனா பௌர்ணமி வந்து பாத்தீங்கன்னா வியாழக்கிழமை தான் ஸ்டார்ட் ஆகுது.
சக்தியின் பிள்ளை சண்முகநாதா, பக்தியில் உன்னை பணிந்திட வந்தோம்.
அதனால வியாழக்கிழமை கார்த்திகை தீபமா இல்ல புதன்கிழமையா நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். நம்ம திருவண்ணாமலையில என்னைக்கு வந்து தீப ஒளி திருநாள் சொல்றாங்களோ, அவங்க என்னைக்கு ஏத்துறாங்களோ அன்னைக்குதான் நம்மளுக்கும் வந்து கார்த்திகை தீபம்.
வேல் முருகா வேல் முருகா, வெற்றிகள் தருவாய் முருகா.
அவங்க திருவண்ணாமலையில டிசம்பர் 3ஆம் தேதி தான் வந்து புதன்கிழமை தான் கார்த்திகை தீபமா கொண்டாடுறாங்க.
வேல் முருகா வேல் முருகா, வெற்றிகள் தருவாய் முருகா.
ஸோ நம்மளும் வந்து சந்தேகமே இல்லாம மாலை 6 மணிக்கு கார்த்திகை தீபத்தை சிறப்பா வந்து கொண்டாடிடலாம். இப்ப முருகனுக்கு உரிய வேல்மாறல் பாடல் 22 பாராயணம் செய்யலாம். தனித்து வழி நடக்கும் எனதிடத்தும் ஒரு வளத்தும் இருபுறத்தும் மறுகடுத்திரவு பகற்றுனது ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இந்த பூமியில் பிறக்க வரும்போது தனியே வருகின்றோம், போகும்போதும் தனியே செல்கின்றோம். நாம் செல்லும் வழியும் அடைய வேண்டிய இடத்தையும் நன்கு கணித்து செல்வது மிக முக்கியமானதாகும். நமது பயணம் இரவில் இருக்கலாம், பகலில் இருக்கலாம், போகும் பயணம் வலமாகவும் இருக்கலாம், இடதுபுறமாகவும் இருக்கலாம். ஆனால் எண்ணமும் பக்தியும் முருகனை நோக்கியதாக இருக்க வேண்டும். ஒளியில் தோன்றியவன் சரவண பொய்கை என்னும் வெளியில் வளர்ந்தவன். பெண்ணில் தோன்றிதான் உயிர்கள் வளரும். முருகன் சிவனின் நெற்றிக் கண்ணில் தோன்றியவன். எனவே நாம் கொண்டாடும் வைகாசி விசாகம் என்னும் உற்சவம் முருகன் பிறந்த தினமாக கொண்டாடப் போவதில்லை. அவன் பிறந்தவன் அல்ல. பிறப்பு என்று சொன்னால் இறப்பு என்று ஒன்று இருக்கும். எனவே முருகனை பாம்பன் சுவாமிகள் உதித்தனன் ஒரு குமரன் என்பார். பிறப்புக்குத்தான் இறப்பு உண்டு. உதயமாவது மறையலாம், மீண்டும் ஒளிகலாம், ஆனால் நிரந்தரமாக இருக்கும். சூரிய சந்திரராக அக்னியாக எங்கும் இருப்பவன் அவன். அருளொளி பரப்பும் அண்ணல் அவனால் தான் விலகும் நமது இன்னல். கீழே ஒளி இருந்தால் மேலே தெரியாது. அதனால்தான் முருகன் என்னும் அருளொளி திருத்தணிகை மலையின் மேலே உள்ளது. அது மேலே இருந்து கீழே உள்ள மக்கள் எல்லாம் மகிழ ஒளி பரப்புகிறது. இந்த தீப திருநாள்ல இந்த ஒரு பாடல் எவ்வளவு பொருத்தமா இருக்குன்னு பாருங்க. நமக்கு வந்து முருகப்பெருமானுடைய அருளும் நமச்சிவாயனுடைய அருளும் சேர்ந்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல நாள். இந்த நாள்ல சந்தோஷமா மகிழ்ச்சியா நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம வந்து சந்தோஷமா விளக்கேற்றுவோம். அடுத்த முறை நம்ம வாழ்க்கையில நிறைய வெளிச்சங்களோட இறைவன் அருள் புரிவார். நன்றி, வணக்கம்.